தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு சிறந்த சமூக செயற்பாட்டாளர் விருது அப்படிங்கிறது இன்றைய தினம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. ஸோ அந்த காணொலிகள் அப்படிங்கிறது இன்னும் வெளியாகவில்லை. வெளியாகுச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து பகிர்ந்து விடுவோம். ஸோ யார் கொடுத்துருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்ரீ சக்தி அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த அவார்டு அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். சங்கரா சேனல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு சொல்லி நம்புறேன். ஆன்மீகம் குறித்து அதிகமான சொற்பொழிவுகள்லாம் வந்து வெளியாகிட்டு இருக்கும். சங்கரா டிவி அப்படிங்கிற எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பெண்களுக்கு, குறிப்பாக அடுத்த தலைமுறை பெண்களுக்கு இவர்களெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து வென்று காட்டிய பெண்களை வந்து அழைத்து அவர்களுக்கான சிறப்பு விருதுகள் அப்படிங்கிறது கொடுப்பார்கள். அது குறிப்பாக பல துறைகள் சார்ந்தவர்களுக்கு கொடுப்பார்கள். குறிப்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா சின்ன கோயில் சித்ராமாக அவர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த காணொலி கூட வெளியாகல, அது வெளியாகும் இனி வரும் காலங்களில். ஸோ இப்படி வென்று காட்டிய பெண்களை வந்து முன்னுதாரணமாக வைத்து இளம் தலைமுறை பெண்கள் வந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு கோலா வச்சு பல ஆண்டுகளாக கொடுத்து வந்துட்டு இருக்கார்கள். ஸோ அது போல இந்த ஆண்டுக்கான விருது அப்படிங்கிறது அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். ஸோ அந்த ப்ரோமோ கூட ரிலீஸ் ஆச்சு. அதுல கூட பார்த்துட்டோம் அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்கள் பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது கொடுக்கப்படக்கூடாது, நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல எது தமக்கான சுதந்திரம் அப்படிங்கிறத பெண்கள் தீர்மானிக்கிறார்களோ அது அதே போல எது நமக்கானது இல்லை அப்படிங்கிறது அவர்களே உணர்ந்து தெளிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விரிவாக எடுத்து பேசியிருந்தார்கள். ஸோ நாம் தமிழ் கட்சியை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே வந்து இந்த இடத்துல மெயின் பண்ணி சொல்லலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் என அனைவருக்குமே கட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய கட்டுப்பாட்டில் இணைந்தால் ஒன்றிய அந்த கட்சி அப்படிங்கிறது சரிவர கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துமே கூட. ஸோ அவங்க வந்து பொதுவான ஒரு கருத்தாக தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ முழு காணொலி வெளியாகுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பற்றி பேசுவோம். மற்றபடி அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு இந்த விருது பெற்றது அப்படிங்கிறது நமக்கு மகிழ்ச்சியுமே கூட. ஸோ அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சிக்குள்ள இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் எந்த ஒரு கட்டுப்பாடுகளோ எந்த ஒரு விதிகளோ கிடையாது. அவர்களுக்கு யார் விருப்பப்பட்டு விருதுகள் கொடுக்க விரும்புகிறார்களோ, ஸோ இவர்கள் விருப்பப்பட்டார்களோ அந்த இடத்துக்கு அவர்கள் விருப்பப்பட்டு போய் வாங்கிக் கொள்ளலாம் விருதை. ஸோ அதன் அடிப்படையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் போயிருக்கிறார்கள். இதுல நாம தலையிட்டு அவர்கள் போகாம போகக்கூடாது அப்படிங்கிற கருத்துல சொல்வதற்கு இடமில்லை. அவர்கள் பெற்ற இந்த விருதுக்கு நாம நம்மளுடைய வாழ்த்துக்களை மட்டும் தெரிவித்துக் கொள்வோம். உறவுகளே, இன்னுமே பல விருதுகளை பெற்று அவங்க சமூக செயல்பாட்டாளர் வந்து இன்னுமே வந்து வளம் வர வேண்டும். இனியுமே தமிழ் தேசிய தளத்திலும் அதே போல் தலைவருமே வந்து தலைமையேற்று இன்னும் துரிதமாக இரட்டிப்பு வேகத்தோடு செயல்பட வாழ்த்துவோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.